ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம TNPSCயில் 2025 வந்து பார்த்திங்கன்னா GSல previous year question and answers வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா polity லேருந்து ஒரு ரெண்டு டாபிக் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து பொருளாதாரம் எக்கனாமிக்லேருந்து ஃபஸ்ட்டு டாபிக் இந்திய பொருளாதாரத்துலேருந்து previous year question and answers வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணி எழுதுங்க. மார்னிங் டைம் வந்து நம்ம தமிழ் வந்து ஃப்ரீ டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். ஈவினிங் வந்து Gs ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டையும் வந்து ஈவனாக ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் இந்த டெஸ்ட்டு Pdf எல்லாம் கேட்டிருந்தீங்க. Pdf எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு whatsapp நம்பரில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன அமௌண்ட்டு, அதாவது மினிமம் அமௌண்ட்டு வாங்கி தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? காம்போ ஆஃபரில் உங்களுக்கு எந்த டீட்டெயில்னாலும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் whatsapp number கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? பார்க்கலாங்களா? ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். இந்திய அரசு புதிய தொழில் கொள்கையை அறிவித்த நாள் எப்பொழுது? இந்திய அரசு புதிய தொழில் கொள்கையை அறிவித்த நாள் எப்பொழுது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜூலை 24 1991. ஜூலை 24 1991. ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்க. கலப்பு பொருளாதாரம் என்பது எதை குறிக்கிறது? கலப்பு பொருளாதாரம் என்பது எதை குறிக்கிறது? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி பொது மற்றும் தனியார் துறைகள் இணைந்து செயல்படுதல். கலப்பு பொருளாதாரம் அப்படின்னால என்ன அப்படின்னா பொது மற்றும் தனியார் துறை ரெண்டுமே வந்து இணைந்து செயல்படுறதா வந்து என்ன சொல்லுவோம்னா கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது கேள்வி வந்து பாருங்க. இந்தியாவின் திட்டமிடலுக்கான வரைபடங்கள் முதலில் எந்த பொறியாளர் நிர்வாகியிடமிருந்து வந்தன? ஸோ ரொம்ப முக்கியமான கொஷின். இந்தியாவோட திட்டமிடலுக்கான வரைபடங்கள் வந்து முதலாக எந்த பொறியாளர் நிர்வாகியிடமிருந்து வந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எம் விஸ்வேஸ்வரய்யா அவர்கிட்ட இருந்து தான் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வர்றோம். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வி. முதல் கூற்று வந்து பாருங்க. காங்கிரசின் பழைய தலைவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அழிவுகரமான பொருளாதார கொள்கையை அறிந்திருந்தனர். ரெண்டாவது, தாதாபாய் நவ்ரோஜி, ரமேஷ் சந்திரதத், டி.இ. வாச்சா மற்றும் பலர் பிரிட்டிஷ் அரசின் இந்திய பொருளாதார எதிர்ப்பு கொள்கையை பாராட்டியுள்ளனர் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸ் இருந்த பழைய தலைவர்கள் எல்லாருமே வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கிட்ட இருந்து நம்ம ஒரு பொருளாதார கொள்கையை வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சிருந்தோம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த கொள்கையை வந்து தெரிஞ்சிருந்தங்காட்டி அவங்கள நம்ம பாராட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து தவறு தானே. யார் யார்? தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள், ரமேஷ் சந்திரதத், டி வாட்சா அவர்கள் இவங்கெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அரசை வந்து பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாவது கூற்று தவறு. முதற் கூற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் அந்த பொருளாதார கொள்கை வந்து தெரிஞ்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும்தான் சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மட்டும்தான் சரி.
அடுத்து வந்து பாருங்கள், இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எங்கிருந்து தருவிக்கப்பட்டது? இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எங்கிருந்து தருவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, முந்தைய சோவியத் ரஷ்யா. முந்தைய சோவியத் ரஷ்யாவிடமிருந்து தருவிக்கப்பட்டது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, சர்வோதயா திட்டம் இவரால் உருவாக்கப்பட்டது. சர்வோதயா திட்டம் யாரால் உருவாக்கப்பட்டது? Answer option A, Jai Prakash Narayanan அவர்களால் சர்வோதயா திட்டம் உருவாக்கப்பட்டது. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, the father of economic ecology. So ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக் எக்காலஜி, பொருளாதார சூழலியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் MS Swaminathan அவர்கள். சரிங்களா, MS Swaminathan. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, காந்திய மாதிரியானது இந்தியாவில் பொருளாதார திட்டமிடலின் மிக முக்கியமான துறையாக டேஷை சீர்திருத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. காந்திய மாதிரியானது இந்தியாவில் பொருளாதார திட்டமிடலின் மிக முக்கியமான துறையாக எதை வந்து எந்த துறையை வந்து சீர்திருத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, விவசாயத்துறையை. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, 1944 வந்து காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? 1944 காந்திய திட்டத்தை உருவாக்கியவர்? Answer option C, Sri Sriman Narayanan அவர்கள். ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள். அடுத்த கேள்வி, பெரும் மந்த நிலையின் போது டேஷ் அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது. கொஷின் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. பெரும் மந்த நிலையின் போது எந்த அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதலாளித்துவ முறை. அடுத்த கொஷின் வந்து பாருங்க, டேஷ் அமைப்பானது கார்ல் மார்க்ஸ் கொள்கை முழுவதுமாக உள்ளடக்கியுள்ளது. எந்த அமைப்பானது கார்ல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சமதர்ம பொருளாதாரம், சோசியலிஸ்ட் சமதர்ம பொருளாதாரம். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, 1940 பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள் யார்? 1940 பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள்? ஆன்சர் ஆப்ஷன் டி, 8 முன்னணி தொழிலதிபர்கள். 8 முன்னணி தொழிலதிபர்கள்.
அடுத்தது வந்து பாருங்கள், கூற்று காரணங்களில் வந்து சரியாக தவறா மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து இருத்தல். கலப்பு பொருளாதாரம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம், ரெண்டுமே, அதாவது வந்து பொதுத்துறையும் தனியார் துறையும் ரெண்டுமே வந்து இணைந்து செயல்படுறதா வந்து பார்த்திங்கன்னா கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடுத்தது இந்தியாவில் கலப்பு பொருளாதார முறை பின்பற்றப்படுகிறது. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கலப்பு பொருளாதார முறையும் வந்து பின்பற்றப்படுகிறது. ஸோ இதுவும் சரிதான். அப்போ answer option A, both 1 and 2 சரி. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பொது உடைமை அறிக்கை என்னும் நூலை எழுதியவர்கள் யார்? பொது உடைமை அறிக்கை அப்படிங்கிற நூலை வந்து எழுதியவர்கள் யார்? எழுதியவர்கள். ஸோ அப்போ ஒருத்தர் கிடையாது, 2-3 பேர். சரிங்களா? ஸோ அப்போ அதை பாருங்கள், answer option C Karl Marx மற்றும் பிரெடரிக் ஏங்கல்ஸ். சரிங்களா? பிரெடரிக் ஏங்கல்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பொது உடைமை அறிக்கைங்கிற நூலை எழுதுனாங்க. அடுத்தது வந்து பாருங்கள், பொருளாதார முன்னேற்றத்தை கணிக்க சிறந்த காரணியாக திகழ்வது எது? பொருளாதார முன்னேற்றத்தை கணிக்க சிறந்த காரணியாக திகழ்வது ஆன்சர் வாழ்க்கை தரம் உயர்தல். வாழ்க்கை தரம் உயர்தல். அடுத்த கேள்வி, பொருளாதார சரிவின் அறிகுறி எதுப்பா? பொருளாதார சரிவின் அறிகுறி எது? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உயரும் கூலி. ரெண்டாவது வந்து விரைவான தொழில் வளர்ச்சி. மூணாவது வந்து நிலையான அரசியல் சூழல். அப்புறம் லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உயரும் வேளாண்மை. சரிங்களா? ஸோ அதான் பொருளாதார சரிவோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கூலி உயரும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விரைவான தொழில் வளர்ச்சியாக இருக்கும், அப்புறம் நிலையான அரசியல் சூழலாக இருக்கும், அதுக்கப்புறம் வந்து உயரும் வேலையின்மை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 1, 3, 4, 2. சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இலக்க முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஓர் உலகளாவிய போட்டியாளராகும் என கூறியவர் யார்? இலக்க முறை பொருளாதாரத்தில் வந்து இந்தியா வந்து ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் என கூறியவர் யார்? Answer option C Sundar Pichai அவர்கள். அடுத்த கேள்வி, இந்தியாவில் நகரமயமாதல் துரிதமான காணப்பட்ட காலம் எது? இந்தியாவில் நகரமயமாக்கல் வந்து துரிதமாக காணப்பட்ட காலம் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 1961க்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நகரமயமாக்கல் வந்து துரிதமாக காணப்பட்டது, 1961க்கு அப்புறம்.
அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், இந்திய பொருளாதாரம் இதன் மூலம் குறிக்கப்படுகிறது. இந்திய பொருளாதாரம் இதன் மூலம் குறிக்கப்படுகிறது. ஸோ எதை வச்சு நம்ம இந்திய பொருளாதாரத்தை வந்து கணக்கிடுவோம்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா கொஷினை? ஸோ பாருங்கள், குறைந்த தலா வருமானம், குறைந்த தலா வருமானம் சரிதான். உழைக்கும் மக்கள் அதிக விகிதத்தில் தொழிற்சாலைகளில் ஈடுபட்டுள்ளமை, இது வராது. மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதம், மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதம் சரிதான். வேலை வாய்ப்பில் சிக்கல், ஸோ இதுவும் வராது. சரிங்களா? நம்ம இந்திய பொருளாதாரத்தை வந்து நம்ம எப்படி குறிக்கிறோம், குறிப்பிடுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த தலா வருமானமும் மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதத்தை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருளாதாரத்தை வந்து குறிக்கிறோம். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி 1 3 சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, இரண்டு முற்றிலும் வேறுபட்ட தன்மைகளை தொடர்பு படுத்தி குறிப்பது எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? இரண்டு முற்றிலும் வேறுபட்ட தன்மைகளை தொடர்பு படுத்தி குறிப்பது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இரட்டைத்தன்மை, ஆப்ஷன் சி இரட்டைத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக, யார் யார் எந்தெந்த திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து தனியாக கேட்கறக்கும் வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி பொறுத்துகளை கேட்கறக்கும் வாய்ப்பு இருக்குது. எம்என் ராய் அவர்கள், எம்என் ராய் அவர்கள் மக்கள் திட்டம், ஸ்ரீமன் நாராயண் அவர்கள் காந்திய திட்டம், 8 தொழிலதிபர்கள் பம்பாய் திட்டம். சரிங்களா? கரெக்டா? ஆப்ஷன் பி தான்ப்பா சரி. கரெக்டுங்களா? எம்என் ராய் அவர்கள் மக்கள் திட்டம் கொண்டு வந்தாங்க, ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள் காந்திய திட்டம், 8 தொழிலதிபர்கள் அப்படிங்கிறது வந்து பம்பாய் திட்டம். அடுத்த கேள்வி கூற்று காரணங்கள் வந்து பாருங்க. கூற்று 1929இன் பிற்பகுதியில் உருவான உலகளாவிய மந்த நிலை இந்தியாவையும் பாதித்தது. சரிதான். எப்போ 1929 வந்து பார்த்தீங்கன்னா உருவான உலகளாவிய மந்தநிலை வந்து இந்தியாவையுமே பாதிச்சது. காரணம் வந்து குறிப்பாக விவசாய பொருட்களின் விலைகளில் மிக கடுமையான வீழ்ச்சியும் காணப்பட்டது. ஒட்டுமொத்த ஏற்றுமதி சார்ந்த காலனித்துவ பொருளாதாரத்தையும் வந்து பெரும் நெருக்கடி வந்து கொண்டு வந்தது. சரிங்களா? இது இந்த மந்தநிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1929 இந்தியாவை பாதிச்சுது. ஸோ பாதிக்கும்போது நம்ம விவசாய பொருட்களோட விலை வந்து ரொம்பவுமே கம்மியாக போயிடுச்சு, வீழ்ச்சி அடைஞ்சது. அது இல்லாமல் நம்ம ஏற்றுமதி மொத்தமாக ஒட்டு மொத்தமாக இருந்த அந்த ஏற்றுமதியுமே வந்து பார்த்திங்கன்னா பெரும் நெருக்கடியை வந்து கொண்டது. சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான் வந்து சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி, மேலும் காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்தது வந்து பாருங்க, கீழ்கண்ட திட்டங்களை கால வரிசைப்படி எழுதுக. சரிங்களா? ஸோ இந்த பக்கத்திலே வருஷம் போட்டிருக்கு பாருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து காந்திய திட்டம் 1944, பாம்பே திட்டம் 1940, ஜவஹர்லால் நேரு அவர்கள் திட்டம் 1938, விஸ்வேஸ்வரையா திட்டம் 1934. இல்லை எதைப்பா சரி? கால முறைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து 1934 விஸ்வேஸ்வரையா திட்டம், அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு அவர்கள் திட்டம் 1938, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பே திட்டம் 1940, நான்காவது வந்து காந்திய திட்டம் 1944. இந்த திட்டங்கள் யார் யார் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 4 3 2 1 தான் சரி. ஆண்டுகள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, இந்திய பொருளாதாரத்தின் பலங்கள் என்ற தலைப்பில் பொருந்தாத வாக்கியத்தை தேர்ந்தெடு. இந்திய பொருளாதாரத்தின் பலங்கள் என்ற தலைப்பில் பொருந்தாத வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஸோ எதெல்லாம் வரும்? இந்தியா வந்து ஒரு கலப்பு பொருளாதாரம், தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ இது வராது. இந்தியா வேகமாக வளரும் பொருளாதாரத்தை கொண்டுள்ளது, வேகமாக வளரும் சேவைத்துறை. அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய பொருளாதாரத்தின் பலங்கள் என்ற தலைப்பில் பொருந்தாதது தான் கேட்டிருக்காங்க. அதாவது தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது அதில் வராது, பொருந்தாதது. அடுத்து வந்து பாருங்கள், சரியாக பொருந்தும் வகைகளை கண்டுபிடி. பார்க்கலாங்களா? முதலாளித்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருப்பா? நம்ம நிறைய டைம் சொல்லிட்டோம், இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது உங்களுக்கான கேள்வி தான். இந்த கொஷினுக்கு எந்த இணை வந்து சரியாக கொடுத்துருக்காங்க? அப்போ தவறான இருக்கிறதுக்கு வந்து எது வந்து சரியான ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், சரிங்களா? முதலாளித்துவத்தின் தந்தை, சமத்துவத்தின் தந்தை, நல இலக்கணத்தின் தந்தை யார்? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக மேட்ச் பண்ணிவிட்டு எது வந்து தவறாக இருக்கோ அதோட ஆசிரியர் வந்து கரெக்டாக சொல்லுங்கள். 113வது கேள்வி, 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? 1956 தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? ஆன்சர் சமத்துவம், ஆப்ஷன் பி சமத்துவம். அடுத்த கேள்வி, பொருளாதார வளர்ச்சி நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும்? இந்த பொருளாதார வளர்ச்சி வந்து நீடித்து நிலையா, அதாவது வந்து எப்போவுமே ஒரே லெவலில் போயிட்டுருக்கணும் அப்படின்னா நம்ம எதை வந்து பாதுகாக்க வேணும், எது வந்து தொடர்ந்து காத்து பேண வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுப்பா? ஆன்சர் சுற்றுச்சூழல், ஆப்ஷன் டி சுற்றுச்சூழல். அடுத்த கேள்வி, இந்தியா அரசு முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு எது? இந்திய அரசு முதற் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு எது?
ஆன்சர் 1948 ஏப்ரல் 6. 1948 ஏப்ரல் 6. அடுத்த கேள்வி, பொருளாதாரத்தில் சுயசார்பு என்ற சொல் டேஸை குறிக்கிறது. செல்ஃப் ரியலைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பொருளாதாரத்தில், எக்கனாமிக்கில். ஸோ அந்த சொல் வந்து எதை குறிக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சமூக பொருளாதார திறன். ஆப்ஷன் டி, சமூக பொருளாதார திறன். அடுத்த கேள்வி வந்து பாருங்க, எந்த தொழில் கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை ஒழித்தது? எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 அப்படிங்கிற சட்டத்தை ஒழித்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1991ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கையின் படிதான் வந்து இந்த சட்டத்தை ஒழிச்சாங்க. சரிங்களா? ஸோ லாஸ்ட் கொஷின் வந்து பாருங்க, பின்வரும் கூற்றுகளில் இந்திய பொருளாதாரத்திற்கு பொருத்தமானது எது? அப்போ சரியானது கேட்டிருக்காங்க. சரியா? கூற்றில் வந்து இந்திய பொருளாதாரத்திற்கு பொருத்தமானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதார கலப்பு பொருளாதாரம் இருக்குது நம்ம இந்தியாவில், சரிதான். கலப்பு பொருளாதாரம் தனியார் துறைகளுக்கு எண்ணற்ற ஊக்கங்களை அளிக்காமல் அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கின்றது. ஸோ இது வந்து தவறு. கலப்பு பொருளாதாரங்கிறது என்ன? பொது மற்றும் தனியார் துறை ரெண்டு துறைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக பண்ணுவாங்க. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தனியார் துறைக்கு மட்டும் எண்ணற்ற ஊக்கங்களை வந்து அளிக்காமல் அதிக கட்டுப்பாடுகளை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தவறு. அடுத்தது, அரசு கட்டுப்பாட்டின் கீழ் இல்லாத பொருளாதாரத்துறைக்கும் இங்கு இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் கிடையாது. சரிங்களா? அப்போ எது வந்து சரி? கலப்பு பொருளாதாரம் அப்படிங்கிறது மட்டும்தான் சரி இந்திய பொருளாதாரத்தில். மற்ற ரெண்டுமே தவறாக கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரத்தில் ப்ரீவியஸில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். நாளைக்கு வந்து ஐந்தாண்டு திட்டங்களை பற்றின டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தலாம். சரிங்களா? நம்ம இதையும் சேர்த்து பார்க்கலான்னு பார்த்தோம். ஐந்தாண்டு திட்டங்களை 12 ஐந்தாண்டு திட்டங்களுமே ரொம்ப முக்கியம். அதனால் அதை தனியாக ஒரு நாள் டெஸ்ட் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் நாளைக்கு நாங்கள் அதை மாற்றிட்டோம். ஸோ நாளைக்கு காலையில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து தமிழில் 11வது டெஸ்ட் இருக்குது. ப்ளஸ் ஈவினிங் வந்து ஐந்தாண்டு திட்டங்களில் முக்கியமான previous year question and answers ரிவிஷனும் இருக்குது. சரிங்களா? ஸோ கரெக்டாக டெஸ்ட்டு ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இல்லை ஏதாவது டெஸ்ட்டு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே வந்து ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட்டு டைம் இருக்கும் போதெல்லாம் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இல்லை உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் PDF தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு PDF material வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.